ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் பார்க்க போகிறோம். Nippon Steel Chemical Material India Private லிமிடெட்ன்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் LOCATION பொறுத்தளவுக்கு oragadam லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. நேப்ஸ் ட்ரைனியாக தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் பொறுத்தளவுக்கு ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிகிரி, டிப்ளமா, ஐடிஐ, பிஇ முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்ன ரோலுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க, என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா quality assembly, production, final inspection இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் ஆட்கள் எடுக்கிறாங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 17,000 ரூபாய் உங்களோட சேலரி இருக்கும். இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா கேன்டீன் வசதி இருக்குது, ஃப்ரீ யூனிஃபார்ம், சேஃப்டி ஷூஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு அக்கமடேஷன் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் போகும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆகிறது வந்து உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து அவங்க வந்து பெர்மனெண்ட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து பர்மனெண்ட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியோட LOCATION வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி தராங்க அப்படின்னா மாத்தூர், வல்லக்கோட்டை, வல்லம், வடகல், ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷனுக்கெலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றினா தான் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெராச்சரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.